வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் manipur பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். கடந்த வருடம் நம்மளுடைய பாரதத்தோடைய மிக முக்கியமான பிரச்சனையாக manipur தான் இருந்துச்சு. பல காணொலிகள் அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி அடிப்படையாக அங்கே கட்டமைக்கப்பட்டது மீடியாவால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூக்கி இன மக்கள் மெஜாரிட்டியாக கிறிஸ்தவர்கள், இவங்க மலைக்கு மேலே இருக்கிறாங்க. மெய்த்தி இன மக்கள் பெரும்பான்மையாக ஹிந்துக்கள், இவங்க பள்ளத்தாக்கில் நகரங்களில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, இது மத ரீதியான பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு போனாங்க, நரேட்டிவ் கொண்டு போனாங்க. அது பரவாயில்ல, இங்கே லோக்கல் மீடியாவில் கூட ரீச் ஆச்சு. ஒரு சில தொலைக்காட்சி விவாதங்களை கூட நான் பங்கேற்றிருந்தேன். நிறைய பேருக்கு manipur எங்கே இருக்குன்னு கூட மேப்பில் தெரியாதவங்கெல்லாம் அந்த அதே கூக்கி மெய்த்தி கூக்கி மெய்த்தின்னு இதே நரேட்டிவ் வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அடிப்படை பிரச்சனை அப்படின்றது அங்கே டோட்டலாக வேறு மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒன்று க்ரக்ஸில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கூக்கி இன மக்கள் மலையில் வாழ்கிறாங்க, மெய்த்தி இன மக்கள் நகரங்களில் பள்ளத்தாக்கில் அதிகமாக வாழ்கிறாங்க. இது ஒரு உண்மையான ஃபேக்ட் தான். மதம் சம்மந்தப்பட்டதும் இவங்க கிறிஸ்தவர்கள் இவங்க இந்துக்கள் அதிகமாக இருக்கும், இதுவும் வந்து ஒரு உண்மையான ஃபேக்டர் தான். பட் மணிப்பூருடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இந்த இனத்துக்கு இனம், அதாவது பழங்குடியினர் தான் ரெண்டு பேருமே, அந்த இனத்துக்கு இனம் இருக்கக்கூடிய ரைவல்ரின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ரைவல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறது கொல்றது அந்த அளவுக்கு போகும். இப்போ இந்த சமயத்தில் லேண்ட் ஹோல்டிங்கில் பெரிய பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. என்னென்னா, எப்பயுமே நீங்கள் நகரங்களில் இருக்கக்கூடிய சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொலிட்டிக்கல் பவரில் எப்பயுமே அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல்ஸு காலேஜஸ் எல்லாமே இருக்கும். அரசியல் சம ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா மெய்த்திகளுடைய ரெப்ரசன்டேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே சமயம் கூக்கிகள் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான லேண்ட் ஹோல்டிங் அவங்ககிட்ட இருக்குது. அந்த இடம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் மியான்மார் பார்டரோடு இருக்குது. பார்டருக்கு அந்த பக்கமும் கூக்கி இன மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ பார்டர் நம்ம ஒரு நாடு, இந்தியா ஒரு தனி நாடு, மியான்மார் ஒரு தனி நாடுன்னு சொன்னால் கூட அந்த ஒரே இனத்து மக்கள் பார்டரோட ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால இந்த பக்கம் சரளமாக போயிட்டு வர்றதுன்ற மாதிரி இருப்பாங்க. மியான்மார் நமக்கே தெரியும், இந்த கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடிய உலகத்துடைய போதைப் பொருள், குறிப்பாக இந்த ஓபியம் சம்மந்தப்பட்ட விளைவிக்கப்படக்கூடிய போதைப் பொருள் ஒரு மிக முக்கியமான நாடு அப்படின்றது மியான்மார். ஸோ இந்த இடங்கள்ல அதிகமான அளவு போதைப் பொருள் விளைவிக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ஹெக்டேருக்கு அதிகமான போதைப் பொருள் அழிச்சாங்க. பிரச்சனை அங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத விட அங்கே ஓவரால் நடக்கிறத பார்த்தா தான் நமக்கு என்னன்றது புரியும். அதாவது மலை பகுதிகளில் அந்த போதைப் பொருளோட விளை விளைவிக்கிறது அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த இன மக்கள், கூக்கி இன மக்கள் மட்டும் பண்ணுறாங்கன்றது ஒரு தவறான கருத்து. ஏன்னா இதோடைய ட்ரேட் அப்படின்றது ஒரு செல்வம் கொளிக்கும் ஒரு விஷயம், போதைப் பொருள் அப்படின்றது. அதில் மெய்த்திகளும் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது இராணுவத்தில் மணிப்பூரில் இருந்தவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக புரியும். அந்த டைனமிக்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய பாலிட்டிக்ஸை அங்கே பொருத்தி பார்த்தோம்னா நிச்சயமாக புரியாது. ஸோ அடிப்படையாக பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிம்பர் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. டிம்பர் வெட்டுறது, மரங்களை வெட்டுறது, கடத்துறது போன்ற பல நிலை. ஏன்னா ரொம்ப பின்தங்கிய ஒரு மாநிலமாக இருக்குது, எல்லை மாநிலம். சாலை வசதிகள்லாம் இப்போ கடந்த ஒரு பத்து வருடமாக தான் நம்ம ஓரளவுக்காக அங்கே பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு கட் ஆஃப் ஸ்டேட்டாக தான் இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் முப்பது கிலோமீட்டர் அப்படின்னா நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஐந்து மணி நேரம் ஆகும். நான் இது வந்து நேரில் சொ விளையாட்டாக சொல்ல, நேரில் சொல்கிறவங்களுக்கு, பார்த்ததுனால சொல்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இதில் அந்த மக்கள் ஒரு தொன்று தொட்டு அவங்க வந்து ஈடுபட்டுட்டு இருந்தாங்க, சில இடத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு இந்த கோர்ட்டு தீர்ப்பு வருது. அந்த கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு இந்த ரெண்டு சமூகத்துக்கும் அந்த பனிப்போர் அப்படின்றது, அந்த நெருப்பு, ஒரு இந்த புகைச்சல் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது வெடிக்க ஆரம்பிக்குது. வெடிக்க ஆரம்பிக்கும் போது கூக்கியின மக்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவங்களுடைய க தரப்பு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே, ரெண்டு இன மக்கள் அவங்களுடைய ஆன்லைன் பேஜில் என்னை டேக் பண்ணுவாங்க, எனக்கு தனியாக மெசேஜெல்லாம் அனுப்புவாங்க, நீங்கள் இதை ஹைலைட் பண்ணுங்கள், நீங்கள் ஒரு சார்பாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு தரப்புக்கும் நியாயமாக நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூக்கீஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர் தங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய அரசுகள், அந்த அங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு, அதில் இருக்கக்கூடிய எம்பிக்கள், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் மெய்த்திகளாக தான் இருக்காங்க, அவங்க எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க தரப்பு வைக்கக்கூடிய இது. இந்த பக்கம் மெய்த்திகள் எடுத்தீங்கன்னா அவங்க மலைப்பகுதிகளில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அசாம் ரைஃபிள்ஸ், இந்திய இராணுவத்தோட ஒரு துணை பிரிவான அசாம் ரைஃபிள்ஸ் அவங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுது. அசாம் ரைஃபிள்ஸோடைய அந்த ப்ரொடெக்ஷனில் தான் அவங்க எங்களை மேலே தாக்க வராங்கன்ட்டு இவங்க இவங்க கிராமத்தில் போய் ரெய்டு பண்ணுறது, அடுத்த நாள் அதுக்கு பழி வாங்குறதுக்கு இவங்க இவங்களை வந்து ரெய்டு பண்ணுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு. இருபத்தி நாலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணோட எண்டு இருபத்தி நாலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு சக்திகள், அமெரிக்கா உட்பட பல வெளிநாட்டு சக்திகள் அங்கே உள்ளே வராங்க. சைனா அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம டிஸ்டர்பாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் மியான்மரில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து இங்கே ஸ்பில் ஓவர் ஆகுது. இதே சமயத்தில் மியான்மரோடைய அந்த ஆட்சி, இராணுவ ஆட்சி அப்படின்றது டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது இந்த ஏரியாவில். அந்த த்ரீ பிரதர் அலையன்ஸ்னு சொல்லக்கூடிய அராக்கன் ஆர்மி போன்ற அலையன்ஸ் எல்லாம் அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க.
இப்போ இது வந்து இன்னும் காம்ப்ளெக்ஸ் ஆகுது. காம்ப்ளெக்ஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அமெரிக்க தயாரிப்பு துப்பாக்கிகளான எம் ஃபிஃப்டீன்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக பார்க்க முடிஞ்சதுங்க. ராக்கெல் ப்ரொப்பல் கிரனேட்ஸு, அவங்க போட்டிருக்கக்கூடிய கவசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கணிசமான அளவுக்கு நேட்டோ நாடுகள் யூஸ் பண்ணக்கூடிய வெப்பன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் அந்த இடத்துல. அதன் பிறகு இப்போது இதை பற்றி நம்ம அப்டேட் ஆகி இங்கே வரும்போது இப்போ சமீபமாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை கலைச்சிட்டு இங்கே ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வராங்க. ஏன்னா பைரன் சிங் அவர்கள் அந்த போதைப் பொருளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் பொழுது இது இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது, எத்தனை வருடம், கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருடமாக போயிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை ஒரே நாளில் இவர் அடிதிர அதிரடியாக ஒரே மாதத்தில் அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கும் பொழுது அந்த தரப்பை கொஞ்சம் சாந்தப்படுத்திட்டு இதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கணும், பொலிட்டிக்கலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு அதிரடி நடவடிக்கை எடுக்கும்போது அது ஸ்பேர் ஆகுது. ஸ்பேர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த கட்சி எம்எல்ஏக்கள் மீத்தி இனத்தை சேர்ந்தவங்க, இவர் வந்து மீத்திகளுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்ற ரீதியிலையும், கூக்கி இனத்தை சேர்ந்தவங்க இவங்க எங்க எனக்கு எதிராகவங்க ஏன்னா இவங்க மீத்தி இனத்தை சேர்ந்தவங்கன்ற அந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா நாலாபுரமும் அவருக்கு உண்டான அந்த மக்கள் அவங்க அவர் மேலே இருந்த நம்பிக்கை வந்து போயிடுச்சு. இப்போது இராணுவம் அசாம் ரைஃபிள்ஸ் உள்ளே போச்சுன்னா மீத்திகள் எதிர்க்கிறாங்க. அந்த காட்சிகளும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இராணுவத்தோடைய வாகனத்தை தடுத்து நிறுத்தி அங்கே பெண்கள் வந்து தடுக்கிறது, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரி போய் பேசுறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள். அதே சமயம் காவல்துறையினரோ துணை இராணுவ படையினரோ போனாங்கன்னா கூகிகள் எதிர்ப்பாங்க. இதே சினாரியோ தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ யார் தான் இந்த இடத்த சால்வ் பண்ணுறன்ற மாதிரி ஒரு இதில் போகும்போது இப்போது அங்கே ஆட்சி கலைக்கப்பட்டு அதன் பிறகு இப்போது ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்திருக்கிறாங்க. இதே சமயம் மிக முக்கியமான ஒரு நபர், உள்துறை செயலரா செயலராக இருந்த மிக முக்கியமான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஓய்வு பெற்ற அஜய் சிங் பல்லா அவர்களை அங்கே கவர்னராக போடுறாங்க. இதே சமயம் மியான்மரோட இராணுவம் மற்றும் அந்த த்ரீ பிரதர் அலையன்ஸோட சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நம்ம உளவுத்துறை மூலிமா அவங்க அவங்களுக்கும் நம்மளுக்கும் நடக்குது. சில இடத்த நம்ம செட்டில் பண்ண ஆரம்பிக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மாத காலம் முன்னாடி மியான்மார் manipur பார்டரை க்ளோஸ் பண்ணுறதுக்கான அந்த வேலி அமைக்கிறதுக்கான பணி எமர்ஜென்சியாக ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணி ஒரு நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கான வேலியை நம்ம அமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது கணிசமான அளவுக்கு அந்த வேலையை முடிஞ்சும் போச்சு. இப்போது என்னென்ன ஆக்ஷன்ஸ் நடந்திருக்குன்னு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு நம்பிக்கை இழந்த அரசை எடுக்கிறாங்க, ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வராங்க. அந்த இடத்த நல்லா தெரிஞ்ச, அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கக்கூடிய அஜய்குமார் ப அஜய் சிங் பல்லா அவர்களை கொண்டு போய் அங்கே வந்து கவர்னராக போடுறாங்க. போட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய இந்த ச சமூக ரீதியான அமைப்புகள் கூக்கிகளும் கூப்பிட்டு பேசுகிறாங்க, மீத்திகளையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. பேசி ஒரு சமாதானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. நிறைய அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சஸ், அங்கே இருக்கக்கூடிய கோயில்கள், அதில் இருக்கக்கூடிய குருமார்கள், இவங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி முதல்ல இந்த சண்டை போடுறதை நிறுத்துங்க அப்படின்ற ஒரு இதை வந்து கொண்டு வராங்க. சண்டை போடுறதை நிறுத்துங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு ஃபேஸு. அது ஓரளவுக்கு நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது. பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் அங்கே இல்லாமல் தான் இருந்துச்சு போன ரெண்டு மாதம் காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா.
அதன் பிறகு இந்தியா அமெரிக்கா உறவு அப்படின்றது மீண்டும் வேற ஒரு ட்ரா டேஞ்சன்ட் எடுக்குது. ஏன்னா ட்ரம்ப் வந்த பிறகு இவங்களுடைய அந்த ஃபண்டிங் எல்லாம் பெரிய அளவுக்கு அங்கே கம்மியாகுது. மியான்மரை பற்றி அவர் கவலையே படலை, அவர் ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் உச்சரிக்கலை. ஸோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸோட இன்ஃப்ளூயன்ஸும் கம்மியாகுது. இதே சமயம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சீனர்கள், நான் சொல்கிறது மியான்மர் எல்லையிலே இருந்தாங்க சீனர்கள் நிறையா பேர், அவங்கள எல்லாத்தையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த த்ரீ பிரதர் அலையன்ஸ்ன்ற இராணுவம் வெளியேற்றுறாங்க. இராணுவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மிலிட்டன் குரூப்ஸ் எல்லாம் இவங்க எல்லாத்தையும் வெளியேற்றுறாங்க. ஸோ சைனீஸ் ப்ரெசன்ஸும் கம்மியாகுது. இதன் பிறகு என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய இராணுவம் மணிப்பூரில் தலைநகர் இம்ஃபாலில் ஒரு ஃப்ளாக் மார்ச் ஒன்று பண்ணுறாங்க. அந்த ஃப்ளாக் மார்ச் பண்ணும் பொழுது இராணுவம் தன்னுடைய முழு பலத்தை வந்து அங்கே காமிக்கிறாங்க. ஏன்னா ஒரு அமைதி வேணும் அப்படின்னா அந்த அமைதியை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு வலிமையான ஃபோர்ஸும் தேவைப்படுது. இப்போ அந்த மக்களை பயமுறுத்துறதுக்காக கிடையாது, யார் அங்கே தடி தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்ற நிலைமை இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக அந்த ஃப்ளாக் மார்ச் பண்ணுறாங்க. பண்ண பிறகு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி கவர்னர் பல்லா அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் காவல்துறையிலேருந்து எடுத்த வெப்பன்ஸு, அதாவது இவங்க திருடின வெப்பன்ஸு, அந்த காலகட்டங்களில் நிறைய ஆயுதங்கள் திருடு போச்சு, சிஆர்பிஎஃப்லேருந்து எடுத்த வெப்பன்ஸு ப்ளஸ் வெளியிலேருந்து வந்த வெப்பன்ஸ். இப்போ தான் நான் சொன்ன அந்த ஃபேக்ட் வரும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொன்னேன். அந்த டைமில் வந்து இது அரசியல் ரீதியாக எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க, அது வேறு விஷயம். இதெல்லாம் உடனடியாக ஏழு நாளில் சரண்டர் பண்ணுங்கள், யார் மேலேயும் எந்த வழக்கும் போடப்படாது. ஏழு நாளைக்கு மேலே நீங்கள் ஆயுதங்களை வைத்து நீங்கள் நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி தான் இந்திய ராணுவம் போய் அங்கே ஒரு ஃப்ளாக் மார்ச் வந்து பண்ணுறாங்க. இப்போ இதோடைய பயனை நம்ம இப்போது ஸ்க்ரீனில் பார்க்கலாம். manipur police வந்து இதற்கான இதுவை கொடுத்துருக்காங்க. கொடுத்து அந்த நிறையா இப்போ வெப்பன்ஸ் எல்லாம் சரண்டர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கூக்கி ஜோ குரூப்னு சொல்லுவாங்க. அந்த குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்கள், இந்த மாதிரியான இது, அதாவது சாதன ஆயுதங்கள் கிடையாது, மோட்டரு, ஆர்பிஜி போன்ற ஒரு ஹெவி வெப்பன்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வந்து இவங்க டெபாசிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் கக்சிங் மாவட்டம் அப்படின்ற ஒரு மாவட்டம், அதில் பார்த்தீங்கன்னா அவரோட எஸ்பியோட தலைமையில் த்ரீ not three rifle, அதன் பிறகு அதோட மேகசின்ஸு, அதன் பிறகு அதோட அம்யூனிஷன், புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட்டு, நாட்டு துப்பாக்கி, புல்லட் ப்ரூஃப் பிளேட்டு, கிரனேடு போன்ற விஷயங்கள், ஹெல்மெட்ஸு, இதெல்லாம் வந்து அவங்க சரண்டர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா கங்போகோயின்ற ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் ஜோ இன மக்கள், குக்கி ஜோ இன மக்கள் அவங்க வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்சாஸ் ரைஃபிள், இன்சாஸ் ரைஃபிள் நம்ம பேராமிலிட்டரி யூஸ் பண்ணுறது, ஸோ அவங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனது திரும்ப கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா five point six mm calibre rifle, இது எம் ஃபிஃப்டீன் ரைஃபிள். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எம் ஃபிஃப்டீன் ரைஃபிள் யாரோடதுன்னா அமெரிக்காவோடது. ஸோ அமெரிக்காவோடைய வெப்பன்ஸ் அங்கே எங்கே போச்சுன்ற கேள்வியே இப்போ நம்ம எழுப்பணும். அது என்னன்னே தெரியாமல் ஜனாதிபதியோட ஆட்சி, நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு கவர்னர், அந்த மாநிலத்தோட நலனை நல்லா தெரிஞ்சு அந்த இன்சு உள்ளே இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை நல்லா தெரிஞ்ச ஒருத்தரை தான் இன்றைக்கி வந்து கவர்னரை நம்ம போட்டிருக்கோம். இந்திய இராணுவம் பாரபட்சமின்றி அங்கே நிற்குது, அசாம் ரைஃபிள்ஸ் நிற்கிறாங்க, துணை இராணுவ படை நிற்கிறாங்க. இப்போ இந்த ஆயுதங்கள் இவங்ககிட்ட இருந்து கம்ப்ளீட்டாக நம்ம திரும்ப பெற்ற பிறகு தான் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த பேச்சுவார்த்தை இதை எப்படி அமைதியாக கொண்டு வர்றது அப்படின்றது போகும். ஓகே, இப்போ இது ரைட்டான ட்ராக்ல இருக்கேன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. போன வருடம் இதற்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. பட் அப்போது பிரேன் சிங் அவர்கள் ராஜினாமா செய்ய மறுத்தார். நான் வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவார், அவர் வீடே தீக்கிறேனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதை முதலே பண்ணியிருந்தா ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்திருக்கும். மேபி இப்போது நெவர் டூ லேட், இப்போ நம்ம பண்ணியிருக்கோம், அது வந்து தவறே கிடையாது. இப்போ அந்த மாநிலத்தில் இந்த மக்கள் சண்டை போடாமல் இருக்கிறது ஃபஸ்ட்டு, அது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள் திரும்பவும் அரசு கையில் வரணும், அது ரெண்டாவது. இனிமே எல்லையிலிருந்து தாண்டி வேறு ஆயுதங்கள் வரக்கூடாது, வெளியிலிருந்து வரக்கூடிய சக்திகள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்கள தடுக்கணும். ஸோ இப்போது மணிப்பூருக்குள்ள வெளிநாட்டவர், இது யார் என்னன்றது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஸ்மார்ட்டான நாலேஜ் இருக்குது. பல நாட்டு மக்கள் இனி ஏதாவது ஃபாரின்லேருந்து வரக்கூடியவங்களை, வெளிநாடுலேருந்து வரக்கூடியவங்களை மணிப்பூரில் இனிமேல் பர்மிஷனோடு தான் போகணும்னு சொல்லி அந்த மூணு மாநிலங்களில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸை நம்ம கட் பண்ணுறோம். அமெரிக்காவோட ஒரு டேர்ம்ஸில் நம்ம வந்திருக்கிறோம். அதே மாதிரி மியான்மரில் இருக்கக்கூடிய அந்த த்ரீ பிரதர் அலையன்ஸில் இருக்கக்கூடிய மிலிட்டன் குரூப்ஸ் கூட நம்ம நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். இது எல்லாம் பண்ண பிறகு தான் இங்கே நம்ம அமைதியை கொண்டு வர முடியும். ஸோ இப்போது இது ரைட்டான ட்ராக்கில் போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டான ட்ராக்கில் போகுது. இது அப்படியே ஸ்மூத்தாக போயிருமானா போகாது நிச்சயமாக. ஏன்னா இது நாட்டுக்கு எதிரான சக்திகள் பல வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபெயில்டு ப்ராஜெக்டாக இப்போ அது மாறுறதுனால அந்த கடைசி நேரத்தில் என்ன டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. ஸோ இராணுவத்தின் மேலே ஒரு தாக்குதலோ, இல்லை துணை இராணுவ படையினர் மேலே ஒரு தாக்குதலோ, இல்லை மீண்டும் கூக்கிகள் மெய்த்திகள் நடுவில் ஒரு சிறு லெவலுக்கான தாக்குதல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், இது எப்படியாவது திரும்பவும் அந்த ப பிரச்சனையை எரிய விடணுன்றதுக்கான ஒரு இது வந்து அதிகமாக இருக்கும். பட் இதை கரெக்டாக பிளான் பண்ணி இதை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதன் பிறகு இந்த ரெண்டு அமைப்புகளும் ஒன்றுக்கு ஒன்று இதில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க, இன்சர்ஜென்சி ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க. இவங்களால உட்கார வச்சு இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிந்து இவங்க அரசியல் ரீதியாக இவங்க அரசியல் பயணத்தில் தான் வரணும். அப்போ தான் உண்மையான மக்கள் பிரச்சனைன்றது ஸ்டார்ட் ஸ்டாப் ஆகும், ஸ்டா ஸ்டார்ட் ஆகும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு இவங்களை மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு வர வேண்டிய அவசியம் நிச்சயமாக இருக்குது. அதே சமயம் இந்த போதைப் பொருள் உற்பத்தி, குறிப்பாக அந்த ஓபியம் செடிகளோட உற்பத்தி அப்படின்றது இதில் காம்ப்ரமைஸே நம்ம பண்ண முடியாது. மீண்டும் அதை நம்ம செய்ய விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் இந்த பிரச்சனை அப்படின்றது வளர்ந்துக்கிட்டு தான் போகும். ஸோ அந்த இடத்துல ஒரு கணிசமான அளவு நம்ம உளவுத்துறை வேலை செஞ்சுருக்காங்க. அதிலிருந்து அவங்கள மாற்றாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக வேறு சில ஆப்ஷன்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க அரசாங்கம் இதை பொறுத்த வரைக்கும். ஸோ மணிப்பூருடைய அந்த பற்றி எரிந்த பிரச்சனை அப்படின்றது இப்போது இராணுவம், அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர், அங்கே இருக்கக்கூடிய உள்துறை மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஏஜென்சிஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து கோஆர்டினேட்டடாக ஒரு எஃபர்ட் போடுறாங்க. இந்த முறை கொடுக்க போ ஏற்படுத்தக்கூடிய அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது நிச்சயமாக ஒரு கணிசமான காலத்துக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். அதற்கான வேலைகள், ஏன்னா manipur பற்றி நான் ரொம்ப நாள் பேசாமல் இருந்தேன் நிறையா பேர் சொன்னாங்க. பேசாமல் கிடையாது, நம்ம அதை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கோம். சில விஷயங்களை முன்கூட்டியே பேசுகிறது சரியாக இருக்காது. ஸோ இப்போ தெள்ள தெளிவாக போயிருக்கோம். இதற்கும் மேலே அதில் இருக்கக்கூடிய சில பேர் ஆயுதங்களை வைத்து நாங்கள் திரும்பவும் சண்டை போடுவோம்னு நினச்சாங்கன்னா இராணுவத்துக்கு அவங்கள எப்படி நொறுக்கணும் அப்படின்றது தெரியும். இதுக்கு பல இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சில் கூட மியான்மாருக்கு உள்ளே போய் அங்கே இருந்தக்கூடிய கேம்ப்ஸ்லாம் நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம். பார்டருக்கு அந்த பக்கம் போய் கூட நம்ம தாக்குதல் நடத்தியிருக்கோம். அந்த அளவுக்கு இந்த முறை தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இந்த வெப்பன்ஸ் எல்லாம் இவங்க சரண்டர் பண்ணுறது நல்லா தான் நல்லா தான் இருக்குது. இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நாங்கள் பண்ணுறோம், அவங்க பண்ணல, நாங்கள் பண்ணுறோம், அவங்க சொல்லணும், இவங்க பரஸ்பரம் குற்றம் சாட்டுறாங்க. அது எல்லாத்தையும் கடந்து பார்த்தோம் அப்படின்னா கிளியர் கட்டாக ஒரு வெளிநாட்டு சக்திகள் எப்படி ஒரு ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம்னுவாங்களோ அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் அன்னைக்கு மணிப்பூரில் நடந்துச்சு. இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கான எல்லா நடவடிக்கையும் அரசு எடுக்கிறாங்க. பட் இதில் கிளியர் கட்டான வாட்ச் அவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் இந்த போதைப் பொருள் உற்பத்தி அந்த மலைப்பகுதிகளில் நடக்கக்கூடாது. அதற்கான தடுப்பை வச்சுட்டு தான் இதை பண்ணணும். அப்போ தான் இந்த இந்த அமைதின்றது நிலைத்து நீடிக்கும். manipur மீண்டும் ஒரு அமைதியான பூமியாக, ஒரு ஒரு இருக்கிறதுலே ஒரு ரம்மியமான இடம் இந்தியாவிலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு manipur நான் எப்பயுமே சொல்லுவேன். அந்த இடம் மீண்டும் அதோட இயல்பை பெறணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.